S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, தரமான இரண்டு ஜெர்ஸி சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகள் தான் விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு செவலை சட்டை மாடுங்க. தலையீத்து கிடாரி, இரண்டு பல் கிடாரி, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுனா ஒரு எட்டு நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல வளமான கிடாரிங்க, நல்ல உயரமான ஒரு சினை மாடு. செவலை சட்டையில் ஒரு அருமையான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு தரத்தில் இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக நல்லா ஒரு பெட் மாதிரி வளர்த்துருக்காங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் அருமையான உடல் அமைப்பில் அருமையான மடி தோகையில் சிறப்பான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. இந்த கிடாரியோட பல் பார்த்தோம்னா இரண்டு பல் மட்டுமே பட்டிருக்குங்க. இரண்டு பல்லில் கிடாரி பார்க்க எந்த அளவுக்கு வளமாக நல்ல குவாலிட்டியில் இருக்கு பாருங்க. காம்பு வளம்லாம் பார்க்கலாம், நல்ல அருமையான காம்பு வளம், நல்ல அருமையான ஸ்பேஸோடு இருக்குது. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடுங்க. இந்த மடி காம்புக்காகவே மாட்டை எடுக்கலாம் போல். அமைதியான குணம் கொண்ட மாடு, ரொம்ப சாது. கலரும் சூப்பர் கலருங்க. நல்ல ஒரு செவலை சட்டை மாடு, அருமையான கலர் பேட்சில் இருக்குது. ஒரு பத்து ஈத்துக்கு மாடாகும், இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு வச்சு பயன்படுத்திக்கலாம். எதுவாயினும் நம்ம வந்து பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தரமான ஒரு கிடாரியாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, மடிகால் சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரொம்ப சாதுவான மாடாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த கிடாரிக்கு பொறுத்த அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடுகளை பொறுப்பாகவும் சேஃபாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. பொதுவாக நம்ம சேனலில் மினிமம் ரெண்டு மாடு வீடியோ போடு பதிவு வந்து போடுவோம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஒரு செவலை சட்டை மாடுனா இது ஒரு சுத்தமான செவலை மாடுங்க. ரெண்டு மாட்டோட கறவையும் நான் முதல்ல சொல்லிடுறேன். இரண்டுமே தலா ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை தான் கொடுக்கும். இது ஒரு பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும். மொதல் மாடு ஒரு பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும். தலைச்சனுக்கு நல்ல ப்ரீட் ஜெர்சி மாடுகள் தான். கலர் பேட்ச்சு அருமையான கலர் பேட்சுங்க. செவலை சட்டையில் அது ஷோ குவாலிட்டினா இது செவலையில் பக்கா குவாலிட்டிங்க. ரெண்டுமே அவ்வளோ தரமாக இருக்குது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணுனா இதுவும் ஒரு எட்டு நாள் டைம் பிடிக்கும் அப்படின்றாங்க.
அதை விட ஒரு சுத்து இது பெருமாடுங்க. நல்ல தரமாக இருக்குது பாருங்கள். மொத மாடு ரெண்டு பல்லு தலையீத்துனா இந்த ரெண்டாவது கிடாரி நான்கு பல்லு தலையீத்துங்க. அவ்வளோ அழகில் இருக்குது கிடாரி பார்க்க. பார்த்தோன்னே பத்திக்கும் போல் அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குது. மடி தொகை, உடல் அமைப்பு எல்லாமே அவ்வளோ நறுக்குன்னு இருக்குங்க மாடு பார்க்க. காம்பல் ஸ்பேஸ்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. ரெண்டு மாட்டுக்கான வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கலர் மட்டும்தாங்க. ரெண்டுமே அவ்வளோ நைஸ் குவாலிட்டி பக்காவான சினை மாடுகளாகவே இரண்டுமே விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். இது மொதல் மாடு ரெண்டு பல்லு, இரண்டாவது மாடு நான்கு பல்லு. ரெண்டுமே ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறவை கொடுக்கும். ரெண்டுமே சூப்பர் குவாலிட்டியில் நல்ல வளமான பெரும் ஜெர்சி கிடாரிகளாகவே இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விலையும் நீங்கள் முன்ன பின்ன அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கும் சுழி தவறு எதுவும் இல்லை, மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி, தீவனம், தொட்டி எல்லாமே நல்லா எடுத்துக்குது. கிளைமேட் தாங்க மிகச்சிறந்த மாடாக இருக்கும். என்ன காரணம்னா ரெண்டுமே நல்ல ஜெர்சி மாடுகள், வெயில் நாட்களுக்கு ஏற்ற அருமையாக கிளைமேட் தாங்கக்கூடிய நல்ல தரமான மாடுகள்ங்க. ரெண்டுமே ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் கறக்குன்றாங்க. எதுவும் நம்ம சரியான தீவன முறையை கொடுக்கறத பொறுத்தாங்க அமைஞ்சிருக்கு. ரெண்டுமே நல்ல மடி தொகையோட, அதாவது ரெண்டுமே ஒரே மாதிரியான மடி அமைப்போட ஒரே டெலிவரி டயத்துலேயே விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ நீங்கள் சேலம் ட்ரூ சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் போய் மாட்டோட டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு மாட்டுக்காரரே தெரிவிக்கிறாரு. எதுவாயினும் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். மொத மாட்டோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டுனா இந்த கிடாரியோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி மூணாயிரம். அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயிலும் ஓவராலாக நம்ம பார்த்துட்டோம். ஃபர்தராக மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி சொல்லக்கூடிய விற்பனை விலையை அனுசரித்து தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. நன்றி.